விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த மே மாதத்தில் மட்டும் இரண்டு மிக முக்கியமான பாலியல் வன்கொடுமை சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்சியை சார்ந்தவர்களும் அதுல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அந்த இரண்டு வழக்குகளை பற்றி தான் நாம இப்ப பேச போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். சரி வாங்க காணொலிக்குள்ள போலாம். இப்ப எல்லாரும் அரக்கோணம் பிரச்சனையை பத்தி நாம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த அரக்கோணம் பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில தஞ்சாவூரில் பாதிக்கப்பட்ட நான்கு பேரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய வழக்க அந்த மாவட்ட காவல்துறை அப்படியே மூடி மறைச்சிருக்கிறது. அந்த வழக்கையும் இந்த அரக்கோணம் வழக்கையை பத்தி தான் நாம இன்றைக்கு டீடைலா பேச போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை, கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரக்கோணம் பகுதியை சார்ந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கார். அதை நாம பார்த்துருவோம். ஏன்னா இது வந்து மிக முக்கியமான ஒரு செய்தி, இந்த முக்கியமான வீடியோ அப்படின்னு கூட நாம சொல்லலாம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகி தெய்வ செயல் என்பவன் கல்லூரி மாணவியை ஏமாற்றி பிற திமுக சார்களுக்கு இரையாக்க முயற்சித்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த வழக்கில் எஃப் I R பதிய அலைக்கழித்த ஸ்டாலின் மாடல் அரசின் காவல்துறை அரக்கோணம் தொகுதி கழக சட்டமன்ற உறுப்பினர் திரு சு ரவி அவர்களிடம் மாணவி முறையிட்ட பிறகு எஃப் I R பதிந்துள்ளது. மேலும் தன்னை போன்ற இருபது வயதுள்ள இருபது பெண்களிடம் தெய்வ செயலின் கொடூர பிடியில் சிக்கியுள்ளதாகவும் அந்த மாணவி தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பொள்ளாச்சி என்று மேடை தோறும் குவிய திரு மு க ஸ்டாலின் அவர்களே, உங்கள் அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி தானே. பொள்ளாச்சி வழக்கிற்கும் இந்த வழக்கிற்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? பொள்ளாச்சி வழக்கை நான் நேர்மையாக சிபிஐக்கு மாற்றினேன். நீங்களோ அரக்கோணம் வழக்கை நீர்த்தி போக செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தீர்கள். பாதிக்கப்பட்ட பெண் தெளிவாக உங்கள் நண்பர் பெற்றெடுத்த பிள்ளை அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்ட திமுகவினர் பெயரை சொல்லி தான் மிரட்டப்படுவதாக சொல்கிறார். குறிப்பாக அமைச்சர் அன்பில் மகேஷின் பி ஏ உமா மகேஸ்வரன் என்பவருக்கு தன்னை இரையாக்க முயற்சித்ததாக அந்த மாணவி கூறுகிறார். பாதிக்கப்பட்ட மாணவி சொல்வதை வைத்தே கேட்கிறேன், திமுக குற்றவாளிகள் அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்கும் முயற்சிக்கு சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலைகுனியட்டும். இருபது வயது பெண்ணை பாலியல் ரீதியாகவும் துன்புறுத்த துடிக்கும் திமுக நிர்வாகிகள் மீது இந்த டம்மி அப்பா அரசு நடவடிக்கை எடுக்குமா? எடுக்காவிடில் மக்கள் துணையோடு நிச்சயம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கும். யார் அந்த தம்பி அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவாக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். இந்த அரக்கோணம் சம்பவம் ஒண்ணு இருக்குது, இன்னொன்னு தஞ்சாவூர் சம்பவம். இந்த அரக்கோணம் சம்பவம் இன்றைக்கு வெளியே தெரியப்படுகிறது, பேசப்படுகிறது. ஆனால் அந்த தஞ்சாவூர் பாதிக்கப்பட்ட பெண் இருக்கிறாங்கல்ல, கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பெண் இருக்கிறாங்கல்ல, அந்த பெண்ணை பற்றி யாருக்குமே தெரியல. இந்த சமூக ஊடகங்கள் பேசல.
ஊடகங்கள் பேசல. அது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை அந்த மாவட்ட காவல்துறையே மறைத்து விட்டது. அந்த வழக்கை வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. ஆனா இந்த விஷயம் வெளியில் தெரியாதபடி மறைச்சாங்க. ஏன் தெரியுமா? அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டதும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் என்னைக்குனாக்க பொள்ளாச்சி வழக்கு வெளியானது இல்ல. அந்த பொள்ளாச்சி வழக்கு வெளியான அன்னைக்கு தான் அந்த தஞ்சாவூர் பெண்ணும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறா. இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுமேன்னு சொல்லிட்டு அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையத்தினுடைய அதிகாரிகளும் உயர் அதிகாரிகளும் ஒன்னா சேர்ந்து அந்த வழக்கை வெளியில சொல்லாதீங்கன்னு அந்த பாதிக்கப்பட்ட பெண் வீட்டாரையும் மிரட்டியிருக்காங்க. அந்த வழக்கையும் வெளியே விடாம வச்சு இன்னைக்கு அந்த வழக்கு கசிஞ்சு இன்னைக்கு நியூஸ் பேப்பர் வரைக்கும் அந்த வழக்கு வந்து வெளியில வந்திருக்கிறது. அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அந்த பாதிக்கப்பட்ட பெண் யாரு அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூரை சார்ந்தவங்க, முப்பத்தி நான்கு வயதுடைய அந்த பெண். அவங்க என்ன பண்றாங்கன்னா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய ஒரு சிமெண்ட் கடையில வேலை செய்யறாங்க. அந்த சிமெண்ட் கடையில ஒரு மூணு பேர் வேலை செய்யறாங்க. அந்த மூணு பேர் யாருனாக்க குடவாசலை சார்ந்த சண்முக பிரபு, வயசு இருபத்தி ஒன்பது, கும்பகோணத்தை சார்ந்த பாஸ்கர், வயது நாற்பது, பாபநாசத்தை சார்ந்த பிரகதீஸ்வரன், வயசு நாற்பது. அந்த பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த முப்பத்தி நாலு வயதுடைய பெண் என்ன பண்றாங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த மூன்று பேரும் அந்த பெண்ணை வந்து பின்தொடர்றாங்க. எப்படி அவங்க வேலை செய்யற அதே கடையில வேலை செய்யக்கூடிய அந்த மூன்று நபரும் என்ன பண்றாங்கன்னாக்க அந்த பெண்ணை பின்தொடர்ந்து போறாங்க. உமா மகேஸ்வரபுரம் அந்த ஊர் பகுதியில போனப்போ அந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லாததை கணித்த அந்த மூன்று பேரும் அந்த பெண்ணுடைய வாயை பொத்தி மூன்று பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த பெண்ணை தூக்கிக்கிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாழடைந்த கட்டிடத்துக்கு போறாங்க. அந்த கட்டிடத்துல இவருடைய நண்பர் ஏற்கனவே அந்த இடத்துல இருக்கிறாரு. இவனுங்க பக்கா பிளானோட ஸ்கெட்சோட இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கானுங்க. அந்த நபர் ஏற்கனவே அந்த கட்டடத்திற்குள் ஒளிந்திருக்கிறார். அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க சீனிவாச நல்லூரை சார்ந்த சரவணன், வயசு வந்து நாற்பத்தி எட்டு. சீனிவாச நல்லூரை சார்ந்த சரவணன், வயசு நாற்பத்தி எட்டு. இவர் அங்க இருக்காரு. இவங்க நாலு பேரும் அந்த முப்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணை மாறி மாறி அங்கேயே கற்பழித்து அந்த பெண்ணை கொலை முரட்டல் விடுத்து அதை வீடியோ எடுத்து நீ சொன்னா நாங்க வெளியில விட்டுடுவோம், சொன்னா நான் உங்களை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு அந்த நான்கு பேரும் மிரட்டி அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறாங்க. அந்த பெண் என்ன பண்றாங்கனாக்க இந்த சம்பவம் நடக்கிறது வந்து மே பன்னெண்டு பதிமூணாம் தேதி ஆடுதுறை காவல் நிலையத்துல போய் ஒரு பங்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தானே காவல்துறை என்ன பண்றாங்கன்னா வழக்கை எடுத்துக்கிச்சு. அன்னைக்கே வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்கிறது. ஆனால் அந்த காவல்துறை என்ன சொல்லுது அப்படின்னாக்க அந்த பாதிக்கப்பட்ட பெண் வீட்டாரை கூப்பிட்டு இந்த விஷயம் வெளியில தெரியக்கூடாது, இந்த விஷயத்தை வெளியில நீங்க யாருக்கும் சொல்லக்கூடாது, நாங்க தான் வழக்கு பதிவு பண்ணிட்டோம்ல, வழக்கு வந்து பதிவு பண்ணி அவங்களை கைது பண்ணிட்டோம்ல, இந்த விஷயம் வெளியில தெரியக்கூடாது. ஏன் அப்படின்னாக்க அன்னைக்கு தான் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு அந்த குற்றவாளிகளுக்கு தீர்ப்பானது. இந்த தீர்ப்பும் வெளியாகுது. இந்த பக்கம் நம்ம அப்பா மாடல் ஆட்சியில ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை கற்பழிப்பும் நடக்குது என்பதை வெளியில சொன்னாக்க இது மிகப்பெரிய சர்ச்சையாகும், மிகப்பெரிய பூதாகாரமா ஆகும் அப்படின்னு முடிவு பண்ண அந்த லோக்கல் காவல் நிலையமும் அந்த உயர் அதிகாரியும் என்ன பண்றாங்கன்னா அந்த வழக்கை பத்திரிகைகளுக்கும் தெரியாமல் அவர்களையும் எங்க யாருக்குமே வெளியே தெரிய விடாம அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் நடந்து முடிந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சுதான் தினமலர் எப்படியோ நோட்டம் முடிச்சு அந்த நியூஸை வந்து எடுத்து வெளியில கொண்டு வராங்க. இது தினமலர் மட்டும் தான் ரிப்போர்ட் பண்ணிருக்கு, மற்ற செய்தி ஊடகங்கள் எதுவுமே அவ்வளவு ரிப்போர்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் மற்ற செய்தி ஊடகங்களையும் பார்க்கல. அப்ப தினமலர் அதை மோப்பம் முடிச்சு அதை நியூஸா போட்டாங்க. இந்த மாதிரி பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வந்து வெளியே வந்த டைம்ல இந்த வழக்கும் வெளியில வந்தா அரசுக்கே கெட்ட பேர் ஏற்படும் சொல்லிட்டு அந்த லோக்கல் காவல்துறையினர் அதை மூடி மறைச்சிருக்காங்க, வெளியே தெரியாம பாத்துக்கிட்டாங்க. இந்த காவல்துறைக்கு இதுதான் வேலையா சொல்லுங்க பாப்போம். அப்ப இந்த திராவிட மாடல் அரசை காப்பாற்றுவதற்கு தான் காவல்துறையா? இந்த மக்களை காப்பதற்கு காவல்துறை இல்லையா? ஏன் நான் இந்த வழக்கு முன்னுதான் ஏன் எடுத்து சொல்றேன் அப்படின்னாக்க, இதுக்கு முன்னாடி இதே தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு பாலியல் கூட்டு வன்கொடுமை நடந்திருக்கிறது. அது ஒரத்தநாடு பகுதியை சார்ந்த தஞ்சாவூர் ஒரத்தநாடு பாப்பநாடு பகுதியை சார்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய பெண் வந்து இதே மாதிரி வேலையை முடிச்சுட்டு சென்னையில இருந்து படிச்சு முடிச்சுட்டு அவங்க வந்து ஊருக்கு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நான்கு பேர் கொண்ட கும்பல் என்ன பண்ணுதுனாக்க, அந்த பெண்ணினுடைய வாயை பொத்தி அதே பேட்டர்ல வாயை பொத்தி தூக்கிட்டு போய் மறைவான இடத்துல வச்சு பீர் பாட்டில உடைச்சி, கஞ்சா போதையில இருக்கிறானுங்க அவனுங்க, பீர் பாட்டில உடைச்சி அந்த பெண்ணை குத்திடுவேன், நீ வெளியில இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமைகள் அந்த நாலு பேர் செஞ்சிருக்கானுங்க. அதுலயும் வீடியோ எடுத்து மிரட்டிருக்காங்க, நீ வெளியில சொன்னாக்க நான் இதை வெளியில விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பீர் பாட்டில உடைச்சு கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டி அந்த பெண்ணை நான்கு பேர் கொண்ட கும்பல் பாலியல் வன்கொடுமை செய்கிறது. அந்த ஏன் இதை நான் சொல்றேன்னா, அந்த நாலு பேர்ல ஒருத்தவன் திமுகவை சார்ந்தவன், உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய நிர்வாகி அந்த ஒருத்தவன். அந்த நாலு பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கபிதாசன், பிரவீன், திவாகர், இன்னொருத்தன் வந்து பதினேழு வயதுடைய ஒரு பையன். இதுல அந்த கவிதாசன் என்பவன் தான் உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய நிர்வாகியாக செயல்பட்டு கூட வரக்கூடியவன். இப்ப தெரியுதுங்களா திமுகவினர் மத்தியில இந்த பெண்களுக்கு என்ன மரியாதை, திமுகவினுடைய ஆட்சியில இந்த பெண்களுக்கு என்ன பாதுகாப்புன்னு இப்ப தெரியுதுங்களா? இந்த சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த பெண் இப்போ கற்பழிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதே தஞ்சாவூர் பகுதியில தொடர்ச்சியாக இந்த பாலியல் கூட்டு வன்கொடுமை நடக்கிறது. ஒரு பெண்ணை ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குறானுங்க. அப்ப இந்த லட்சணத்துல தான் இந்த திராவிட மாடல் அப்பா அரசு நடக்குது. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு டம்மி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்களை விமர்சித்திருக்கிறார். சரி, இந்த அரக்கோணம் பிரச்சனைக்கு வருவோம். இந்த அரக்கோணத்திற்கும் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வித்தியாசமும் இல்லை. அங்கேயும் பெண்களை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்து அவருடைய பணங்கள் எல்லாம் பிடுங்கப்பட்டு மிரட்டப்பட்டார்கள். அதே பேட்டர்ல தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகி அரக்கோணம் பகுதியை சார்ந்த ஒரு பெண்ணை இன்றைக்கு அதே பேட்டர்ல வந்து மிரட்டி அவர்களை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். இன்னும் பத்து பெண்களை இவர் மிரட்டி வன்கொடுமை செய்ததாகவும் திமுகவில் இருக்கக்கூடிய சார்களுக்கு விருந்தாக்க முயற்சித்ததாகவும் இன்றைக்கு அவர் மேல புகார் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் காவனூர் பகுதி பெரிய தெருவை சார்ந்ததுதான் தெய்வ செயல். பெயர் தான் இவருக்கு தெய்வ செயல், ஆனால் செய்வது எல்லாம் சாத்தானினுடைய செயல். இந்த தெய்வ செயல் அரக்கோணம் ஒன்றிய இளைஞர் அணி பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர், அது மட்டும் இல்லாமல் உதயநிதி ரசிகர் மன்றத்திலும் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் இந்த தெய்வ செயல். தொடர்ச்சியாக உதயநிதி ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்களாம் இது போன்ற பாலியல் குற்றங்களை தொடர்ச்சியாக ஈடுபடுவதை நாம பார்க்க முடியுது. இவர் வந்து அன்பில் மகேஷ் அவருடைய பிஏவுக்கு வந்து மிக நெருக்கமானவராக இருக்கிறார். இவருக்கு என்ன வேலைனாக்க அப்படியே கெத்தா அப்பங்காசுல சுத்திக்கிட்டு உழைச்செல்லாம் தின்றதெல்லாம் இல்ல, அப்பா சேர்த்து வச்ச சொத்து இருந்துச்சுனாக்க அதை எடுத்து செலவு பண்ணிட்டு ஜாலியா சுத்திக்கிட்டு பெண்களை மிரட்டி இந்த மாதிரி வன்கொடுமை செய்து அவர்களை மிரட்டி அவர்களிடம் பணம் புடுங்கிறது, இது போன்ற வேலைகளை தான் அந்த தெய்வ செயல் என்பவர் வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னாடியே அவர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட பெண் இப்ப புகார் கொடுத்தாங்கல்ல, அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து இருபத்தி ஓரு வயது மாணவி, அரக்கோணம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு கலைக்கல்லூரியில இரண்டாம் ஆண்டு படிச்சுக்கிட்டு வராங்க. அந்த மாணவி வந்து போகும்போது வரும்பொழுதெல்லாம் இவர் வந்து போய் ரோட்ல நின்று சீன் போடுறது. அந்த பெண்ணினுடைய தோழி அவர்கள் மூலமாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு இந்த தெய்வ செயல் வந்து அறிமுகமாகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல தான் அறிமுகமாகறாங்க. அதாவது ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் அறிமுகமாகறாங்க. அந்த பெண்ணு பின்னாடியே இவர் தொடர்ச்சியாக இந்த தெய்வ செயல் வந்து சுத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த பெண்ணுகிட்ட ஆசை வார்த்தை கூறாரு, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணி நல்லா பாத்துக்கிறேன், வாங்க நாம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆசை வார்த்தைகளை கூறி முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி, இந்த வருஷம் ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி திருமணம் நடக்கிறது. இருவரும் வந்து கோவில்ல போயிட்டு மாலை மாற்றி திருமணம் செய்து கொள்றாங்க. திருமணம் செய்து அவனுடன் சேர்ந்து வாழும் போதுதான் அந்த பெண்ணுக்கு தெரிகிறது இவருக்கு திருமணமாகி ஏற்கனவே ஒரு மனைவி, இவரும் வந்து டைவர்ஸுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இதற்கு முன்னாடியே ஒரு பத்து பதினஞ்சு பெண்கள் கூட இவர் வந்து பழக்கம் வைத்து அவர்களை ஏமாற்றி இருக்காங்கன்ற விஷயம் இந்த பெண்ணிற்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்ணை அன்பில் மகேஷ் அமைச்சர் இருக்கிறார் இல்லைங்களா, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அவருடைய பிஏ கிட்ட கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்திருக்காரு, இவங்க தான் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அந்த பெண்ணை அடிச்சு உடம்பு ஃபுல்லா கடிச்சு வச்சு சிகரெட் சூடு தொடர்ச்சியாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து துன்புறுத்தல் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் யாரு கூட எல்லாம் சொல்றேனோ அவங்க கூட எல்லாம் நீ படுக்கணும், அவங்க கூட எல்லாம் நீ பழகணும், பல சார்கள் இன்னும் இருக்கிறாங்க, நான் சொல்றவங்க கூட எல்லாம் படுக்கணும், நான் யார் யாரெல்லாம் சொல்றேன் அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை போட்டு அடிச்சு துன்புறுத்திருக்காங்க. இந்த பொன் பெண் வந்து ஒத்துக்கல, நான் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், நான் அந்த மாதிரி பெண் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க அடம் பிடிச்சிருக்காங்க. கடைசியா பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் அவருடைய பிஏ இருக்கிறார்ல உமா மகேஸ்வரன், அவர் கூட ஒன்னா இருக்கணும்னு சொல்லி தான் அடிச்சு துன்புறுத்தினதாகவும், அது தன்னால் முடியாது, நான் அவங்க கூட எல்லாம் இருக்க மாட்டேன், அப்படிப்பட்ட பெண் இல்ல, என்ன அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணாதுன்னு சொல்லி அந்த பெண் எவ்வளவோ போராடி இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தை தன்னால எதுவும் செய்ய முடியாது, தன்னால் எதுவும் இயலாது, இனிமே இவன் கூட நம்மளால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அவனுடைய சுயரூபமா தெரிந்த பிறகு அந்த பெண் ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கிறாள். உடனடியாக காவல்துறையை அணுகிறாங்க. ஆனால் காவல்துறை அதை மெத்தன போக்கோடு அணுகுது. இவங்களுடைய கம்ப்ளைண்ட் எடுக்கல. முதல் கம்ப்ளைண்ட் எப்ப கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராணிப்பேட்டை எஸ்பி ஆபீஸ்ல போய் அந்த பெண் வந்து புகார் அளிக்கிறாங்க. அங்கேயும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதன் பிறகு பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினாறு அஞ்சு அதற்கு பிறகு ஒரு ஐந்து நாள் கழிச்சு பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலையும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கேயும் அந்த புகாரை வந்து எடுக்கல. ஆனால் ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை இன்னைக்கு என்ன அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க, அந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே நாங்க ஏத்துக்கிட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான அறிக்கையை இந்த ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்கிறது. ஆனால் அந்த பெண் ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஸ்பி ஆபீஸ்ல முதல் புகார் கொடுக்குறாங்க. அங்க புகார் எடுக்கலன்னு உடனே ஒரு அஞ்சு நாள் கழிச்சு பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலையும் போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அங்கவும் எடுக்கவில்லை அப்படின்னு சொன்ன உடனே தான் அதிமுகவை சார்ந்த அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார்ல சு ரவி, அவங்கள்ட்ட போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட போய் கதறி அழறாங்க, இந்த மாதிரி நான் எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அவன் என்னை வந்து பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு பல பெண்களை ஏமாற்றி கொண்டு என்னை துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் அவரிடம் முறையிட அரக்கோணம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ரவி அவர்களுடைய அறிவுறுத்தல் பேர்ல இந்த பெண்ணானவர் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது கடந்த பதினேழாம் தேதி டிஜிபி அலுவலகத்துல போய் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை அதுக்கு பிறகுதான் காவல்துறை ஏற்குது.
ஏற்று வழக்கை பதிவு செய்து அவனை வந்து கைது செய்கிறது. இதற்கு முன்னாடி பல பெண்களிடம் அவன் தொடர்புல இருக்கிறான். ஒரு பத்து பேருக்கிட்ட அவன் வந்து ஏமாத்தி இருக்கிறான், அவர்களை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து தொடர்ச்சியாக அவர் மீது குற்றச்சாட்டை வைத்துக்கிட்டு வராங்க. காவல்துறை என்னுடைய வழக்கை பெறாம என்னை தொடர்ச்சியாக அலைய வைக்கிறாங்க, வழக்கை வாங்கலன்னு குற்றச்சாட்டும் அந்த பெண் வைக்கிறாங்க. நாம வைக்கலாம், அந்த பெண் வைப்பதை நாம அப்படியே எடுத்து சொல்றோம். அப்போ தொடர்ச்சியாக காவல்துறையினர் ஒரு அலட்சியம் காட்டுறாங்க பாருங்களேன். தஞ்சாவூர் மாவட்டத்துல ரெண்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. ஒரத்தநாடு பாப்பநாடு பகுதியை சார்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய பெண், ஆமா இருபத்தி மூன்று வயதுடைய பெண் வந்து அங்க நான்கு பேரால கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அதுல ஒருத்தவன் கவிதாசன் உதயநிதி ரசிகர் மன்ற நிர்வாகியாக இருக்கிறான். அப்படியே இந்த மே பனிரெண்டாம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரை சார்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய பெண் கும்பகோணத்திலிருந்து வேலை செஞ்சுட்டு வரும்போது அங்க கூட வேலை செஞ்சவங்களாலே நாலு பேரால கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அந்த வழக்கையும் வெளியே தெரியாம காவல்துறை மூடி மறைக்க பார்த்திருக்கிறது. இப்போ அரக்கோணம், இதுலயும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் இதுல சம்பந்தப்பட்டிருக்கான். ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளராக இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் உதயநிதி ரசிகர் மன்ற நிர்வாகியாகவும் இருக்கிறான். இவன் வந்து அமைச்சர்களுடன் தொடர்பு இருப்பதாகவும் அமைச்சர்களோடு இந்த பெண்ணை கொண்டு போய் அறிமுகப்படுத்தி வைத்ததாகவும் அவர்கள் பி ஏக்களிடம் அறிமுகப்படுத்தி வைத்ததாகவும் அந்த பெண் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்ப தொடர்ச்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டம்மி அப்பா ஆட்சியில பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. அவர்கள் தொடர்ச்சியாக பாலியல் ரீதியாக சுரண்டப்படுகிறார்கள் என்பது இன்றைக்கு அப்பட்டமாக வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஆனால் இன்றைய வரை மு க ஸ்டாலின் அவர்கள் ஊட்டியில உல்லாச பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாத ஒரு நிலையில தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட அரசாங்கம் இன்னும் இந்த தமிழ்நாட்டு மண்ணை ஆள வேண்டுமா அப்படி என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மிக காட்டமான கண்டன அறிக்கையை விட்டிருக்காரு. டம்மி அப்பா என்ற வார்த்தையும் உபயோகப்படுத்திருக்கிறார். தமிழக மக்களே, உங்களிடம் நாங்கள் விட்டுக் கொள்கிறோம். வீட்டு பெண்கள் சுதந்திரமாக இந்த மண்ணில் நடமாடுவதற்கு, அவர்கள் தங்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அகற்றியே ஆக வேண்டும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.